ஒரு எடுத்துக்காட்டு ஜேம்ஸ் வசந்தன். ஜேம்ஸ் வசந்தன் தான் திமுகவினுடைய அடிவருடி கிட்டத்தட்ட, அதாவது அக்மார்க் அடிவருடி. அவர்லாம் பெண் எதுக்கு பதினோரு மணிக்கு அங்கே போனோம், ஆண் நண்பர்கள் அவளுக்கு என்ன வேலை? Car police grade one grade two constable தக்காளி வெங்காயம் விற்க வந்த பிள்ளையை கூட்டு போய் கெடுக்கிறாங்க சார். அம்மா முன்னாலே கெடுக்கிறாங்க சார். ஒரு அன்ஆத்தரைஸ்டு பார் ஒரு இடத்துல நடக்குது, அது பக்கத்தில் வன்கொடுமை சம்பவம் நடக்குதுன்னா அங்கே குடிச்சிட்டு தான் அங்கே உள்ள போய் அருவாளை வச்சு ஒருத்த மண்டையில வெட்டி கூட இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். இப்போ வந்து கோவை மாணவி கூட்டு பாலியல் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, முன்னுக்கு பின்னான தகவல் இருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க
சார். அதாவது பதினொன்று இருபத்தைந்துக்கு கால் செய்கிறார் சார் அந்த பெண்ணுடைய ஆண் நண்பர்.
ம் ம்
ஆண் நண்பர் அவர் தலையில வெட்டியிருக்காங்க.
ம்
அவர் கா கான்சியஸ்னஸை இழந்து அன்கான்சியஸாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட நிர்வாணமாக, அப்படின்னு சொல்ல போனால் அரை நிர்வாணமாக தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
தூக்கிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இந்த சம்பவம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க.
ம்
இந்த வன்புணர்வு சம்பவம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்படுது மூணு மணி நேரம். இவன் ஒரு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துல அந்த நிலை திரும்பி கான்சியஸாக மாறி எந்திக்கிறான். எந்திரிச்சு இந்த ஆண் நண்பர் என்ன பண்ணுறான் அப்படின்னா கால் பண்ணுறான். அவருடைய நண்பர்களுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி அந்த நண்பர்கள் வேலை ஊருக்கு விஷயம் தெரிஞ்சு போலீஸுக்கு விஷயம் தெரிஞ்சு போலீஸு போலீஸ் என்ன கிளைம் பண்ணுங்க, கால் மணி நேரத்தில் ஸ்பாட்டுக்கு போகிறாங்கன்னு கிளைம் பண்ணுது.
ம்
அந்த கார் இருக்கிற ஸ்பாட்டுக்கு கால் மணி நேரத்தில் போகிறாங்கன்னு கிளைம் பண்ணுது. ஆனால் அந்த கார் இருந்ததுலேருந்து முந்நூறு மீட்டரில் தான் அந்த பெண்ணினுடைய கம்ப்ளீட் வன் வன்புணர்வு சம்பவம் வந்து எக்ஸிக்யூட் ஆகுது.
ம்
எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரம் எக்ஸிக்யூட் ஆகுது.
ஓகே.
காலையில் நாலு மணிக்கு அந்த பெண் போய் அங்கே அக்கம் பக்கத்தில் பிருந்தாவன் நகர்ன்ற இருக்கிற ஏரியாவில் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி அவர்கள் மூலமாக தான் துப்பு கிடைக்குது. யாருக்கு? போலீஸுக்கு. இப்போ என்ன கேள்வினா, நூறு போலீஸ்காரங்க இப்போ இது இப்போ காவல் அதிகாரி சரவ சரவணசங்கர் நேற்று அவர் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, நூறு போலீஸ் அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தார்கள் அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு அங்கே போறாங்கன்னு கிளைம் பண்றாங்களா போலீஸ்காரங்க? நூறு போலீஸ்காரங்க வந்து தேடுதல் வேட்டையில் பயன்படு சார். முந்நூறு மீட்டர்ல கார்லேருந்து முந்நூறு மீட்டர்ல இருக்கிற ஒரு விக்டிமை பதினொன்னே முக்காலுக்கு போனவங்க நாலு மணி வரைக்கும் நூறு பேர் சேர்ந்து தேடி இருக்காங்கன்னா நீங்களும் நம்புவீங்களா? நானும் நம்புவேனா? சொல்லுங்க. இதை நம்ம நம்பிட்டு போவோம் சார். ஏன்னா இல்லைன்னா நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நம்பிடுவோம்.
ம்
ரைட்டா? இதுல அதை கூட விட்டுருங்க சார். இந்த அதிமுகவுடைய ஆட்சியில் இருக்கும் பொழுது, திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் அவியலா செய்வோம், ஆட்சி இது என்ன சொல்லுவோம், அரசியல் தான் செய்வோம்னு சொன்னார் இல்லையா? அப்போ அதிமுகவோட ஆட்சியில இந்த மாதிரியான வன்புணர்வு சம்பவங்கள் எது நடந்தாலும் அதுக்கு காரணம் அரசு தான்பாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் புதுசாக வந்து அந்த பெண்ணை, அந்த விக்டிம் பிளேமிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
திமுகவுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கிறவங்க, அந்த புல்லுருவிகள், இந்த இந்த அங்கங்கே பேசுகிறவனுங்க, அது இது இந்த ட்வீட்டு போடுறவனுங்க, இந்த திராவிடர் கழகத்தில் அந்த நான் புக்கு படிக்கிறேன் புக்கு எழுதுறேன்னு பயணிப்பாங்களே, அந்த கருப்பு கலர் சட்டை போட்டு தோளா தோழி தோளா தோழின்னு லூசு மாதிரி சொல்லிட்டே அலைவானு தெரியுமா, அந்த குரூப்பு அவங்கள பூரா இறக்கி விட்டு விக்டிம் பிளேமிங்.
ஆமா
அதாவது அந்த பெண் எதுக்கு அங்கே போனால், பதினொன்றரைக்கு அவளுக்கு அங்கே என்ன வேலை, இதுக்கு எங்கே வேலை, இங்கே மட்டும் இல்லை, இந்தி கூட்டணியில் இருக்க எல்லாருமே அப்படிதான். அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது பெண்கள் மேலே பிளேமிங். அம்மா மம்தா பானர்ஜி இருக்காங்க இல்லையா, எட்டு மணிக்கு மேலே எதுக்கு பெண்கள் வெளியில போறீங்கன்றாங்க.
ஆமா
அவங்க நீட்டாக கேட்குறாங்க, முடிஞ்சது போ, எட்டு மணியோட வீட்டுக்குள்ளே இரு, அவ்வளோதான் பெண். இத்தனைக்கும் அவங்க ஒரு பெண்ணு. எதிர்கட்சி ஆகும்போது கம்ப்ளீட்டாக ஃபெமினிசம் பேசுவாங்க, கம்ப்ளீட்டாக பெண்ணியவாதியாக இருப்பாங்க. யாரு? மம்தா. அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஜேம்ஸ் வசந்தன். ஜேம்ஸ் வசந்தன் தான் திமுகவினுடைய அடிவருடி கிட்டத்தட்ட, அதாவது அக்மார்க் அடிவருடி. அவர்லாம் பெண் எதுக்கு பதினோரு மணிக்கு அங்கே போனோம், ஆண் நண்பரோட அவளுக்கு என்ன வேலை, காரில் தனியாக அந்த இடத்துல ஒரு என்ன வேலை, இதெல்லாம் என்ன கேள்வி? ஏண்டா இதே உன் பொண்ணுக்கு நடந்திருந்தா நீ இந்த கேள்வியை கேட்பியா? நீ இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், அசிங்கம் முடிச்சவனுங்க இவனுங்க. அது என்னன்னா, இதே யார் அந்த சார் அப்படின்ற அந்த சார்ன்ற வார்த்தைகளாலே தெரிச்சு ஓடுது இந்த அரசாங்கம், நமக்கே தெரியும். அப்ப இந்த யார் அந்த சார்ன்றதுல அந்த பெண்ணினுடைய ஃபோன் நம்பர் வரைக்கும் வெளியே வந்தது சார்.
ம்
எஃப்ஐஆர் வெளியே வந்தது, அந்த பெண்ணுடைய பேர் வெளியில வந்தது, இந்த பெண்ணுடைய ஃபோட்டோ வெளியில வந்து, ஃபோன் நம்பர் வரைக்கும் வெளியே வந்தது சார். எப்படி சார் வரலாம்? இதே அந்த திமுக ஆட்சி காலத்துல தான் சார் இதெல்லாம் நடக்குது. அண்ணா திமுக ஆட்சி காலத்துல இப்படி ஒன்று நடந்தா சார், ஒன்று நடந்தது சார். ரேப் சம்பவம் நடக்காம இருக்காது, அதை நான் வந்து நடக்காது நடக்கலைன்னு சொல்லலை. வன்புணர்வு சம்பவம்ன்றது இங்கே கொடூரமான இந்த எண்ணம் கொண்டவர்கள் இருக்கிற வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அஃபண்டர்ஸ் இருக்கிற வரைக்கும் அஃபென்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை அரசு எப்படி கையாளுதுன்றதுல தான் வந்து அந்த நிர்வாக திறமையே இருந்தது. எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் நான்கரை வருடங்கள்ல ஒரு பெண் இந்த மாதிரி வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்ட ஒரு பெண் யாராவது அவங்களுடைய ஐடென்டிட்டி வெளியில வந்தா அவங்களே வெளியில வந்து வீடியோ போட்டு எங்களுக்கு இப்படி எதிராக நடந்துகிட்டு இருக்குன்னு ஏதாவது சொன்னாங்களா, வச்சாங்களா? சார் பொள்ளாச்சி சம்பவம் சார், ஆமா சார் பொள்ளாச்சி சம்பவம் சார், அதற்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அதிமுகவை சார்ந்தவர்கள் வந்து ஈடுபட்டுறாங்க சார். எல்லாரும் உள்ளதானே இருக்கான், அதிமுக அதை மறுக்கலையே, எல்லாரும் உள்ளதானே இருக்கான், எல்லா மேலையும் ப்ராப்பரா என்னென்ன ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. இங்க மட்டும் எப்படி சார் யார் அந்த சாருக்கு விடையே கிடைக்கல? அதை நோக்கி எதுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் திரும்பவே மாட்டேங்குது? சரி அதை விடுங்க, எப்படி அந்த பெண்ணினுடைய எல்லா தகவலும் வெளியே வெளியே வந்தது, அதுக்கு யார் காரணம்? அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இந்த பெண்ணை உட்காந்து விக்டிம் பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெண் அங்கே போனதான் தப்புன்றானுங்க. அண்ணா தி திமுகவுடைய ஒரு பேச்சாளர்னு சொல்றான், திமுகவுடைய ஒரு பேச்சாளர்னு சொல்றான். அதே மாதிரி ஜேம்ஸ் வசந்தன் உட்காந்து சொல்லிட்டு இருக்கான். இன்னும் சொல்ல ஆரம்பிப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிச்சு இதை அப்படியே மடைமாற்றம் பண்ணி இந்த விஜய் வேற உள்ள வந்துட்டானா விஜய் கண்டனை போட்டு விட்டு இதை அப்படியே மறந்துடுவாங்க சார். மொத்தம் அதாவது சொல்லிக்கிட்டே போகலாம் சார். எண்பது வயசு மூதாட்டியே வன்முணர்வு பண்ணியிருக்காங்க சார். ஒரு நிறைமாத கர்ப்பிணி நிறைமாத கர்ப்பிணி கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ல போறாங்க. சித்தூர் அவங்களுடைய அம்மா ஊர், அம்மா ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. போகும்பொழுது பெண்கள் அமரக்கூடிய கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்துருக்காங்க. ஜோலார்பேட்டையில அவங்க கூட ஒரு ஏழு எட்டு பெண்கள் உட்காந்துருக்காங்க போல. அவங்களாம் இறங்குனது இறங்குனதுக்கு அப்புறம் இந்த அஃபண்டர் ஏறுறான். ஏறி அவங்க மேலே ஹாரஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்றான். ஸ்டார்ட் பண்ணி அவங்க அதுக்கு ரெஸ்ட் பண்றாங்கன்ற காரணத்தினால அவங்கள ஓடுற ட்ரெயின்ல மிதிச்சு தள்ளுறான் சார் வெளியில.
ம்
தெய்வாதீனமா குழந்தை சாகலை, ஆனா அவங்களுக்கு தரமான அடி, உடம்பு முழுக்க அடி, காயம், இது நடந்திருக்கு. இதை பத்தி யாரு பேசுறா? அதே மாதிரி ஒரு பத்து வயது சிறுமியை ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்ணி அவனை தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டே இருக்காங்க சார், தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஐம்பதுகளில் என்ன சொல்லப்போனா ராஜா காலத்துல இந்த மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா துப்பு கொடுங்க, துப்பு கொடுத்தா உங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரும், இந்த இவரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க மையில. அந்த மாதிரி திருவள்ளூர் போலீஸினுடைய அஃபிஷியல் சோஷியல் மீடியா சைட்ஸில் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து போட்டு இவனை கண்டுபிடிச்சி இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு போடுறாங்க. இந்த அளவில் தான் இன்னைக்கு இருக்கு நிர்வாகம். சரி, இவங்க தான் பண்றாங்க விடுங்க. Police grade one grade two constable தக்காளி வெங்காயம் விற்க வந்த பிள்ளையை கூட்டு போய் கெடுக்கிறாங்க சார். அம்மா முன்னாலே கெடுக்கிறாங்க சார். நைட்டு ரோந்து பணியில் இருக்கிற போலீஸுக்கு எங்கே இருந்து சார் அவ்வளோ தைரியம் வருது? நாளை பின்ன ஒரு நைட்டு நேரத்தில் ஒரு போலீஸை பார்த்தா நமக்கெல்லாம் நடுங்குமா நடுங்காதா? நீங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பா.
நம்மளை விடுங்க, பெண்களுக்கு நடுங்குவா கூட்டு போய் அதை பண்ணிடணும்னு தோணுமா தோணாதா சார்? டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, ரெண்டு நாள் கழிச்சு டிஸ்மிஸ் பண்ணுறாங்க சார். நீங்கள் இது இது சொல்லிக்கிட்டே போகலாம் சார். இப்படி எத்தனை சொல்ல எத்தனை சொல்ல இந்த ஆட்சியில் நடக்கிற பெண்களுக்கு எதிரான அவலங்கள் சொல்லி நூற்றி எழுபத்தெட்டு கேஸ் சார், நல்லா பார்த்துக்கோங்க. சரி, நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ், நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ் வந்து பட்டியலின சமூகத்தினுடைய ஆபத் பாந்தவன் நான் அப்படின்னு திமுக சொல்லுது, சொல்லுதானே. அப்போ நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் மட்டும் நிலுவையில் இருக்கு. நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ் இது வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்த பெண்கள் நூற்றி நாற்பத்தெட்டு பேரும். அதுல நூத்தி பதினெட்டு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மைனஸ் எழுபது சதவீதம்.
ம்
அதாவது பட்டியலின சமூகத்தினுடைய பெண்களுக்கு எதிராக நடந்த பாலியல் கேசஸ், பாலியல் வன்முறை சம்பவத்திற்கான கேசஸ் வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய கேஸ் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு, அதில் நூற்றி பதினெட்டு வந்து மைனஸ். ஸோ எழுபது சதவீதம் கிட்டத்தட்ட வந்து பெண்கள் சிற அதாவது சிறுவயது பெண்களை வந்து துன்பம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு டேட்டா சொல்லுது, சரிங்களா? ஆறாயிரத்தி சொச்சம் கேசஸ், ஆறாயிரத்தி சொச்சம் கேசஸ் வந்து போக்சோவே என்ன பெண்டிங்ல இருக்கு. இதெல்லாம் தரவு, இதெல்லாம் இந்த ஆட்சியில தான் நடக்குது. இதுக்கு மேலேயும் நம்ம இந்த ஆட்சியை வந்து தூக்கி பிடிச்சி கொண்டாடணும், இந்த ஆட்சியை தான் நம்ம வந்து இன்னும் கொண்டு வர வைக்கணும் வைக்கணும்னா ஒன்றும் பண்ண முடியாது சார். இது இது போன்ற இன்னும் இன்னும் ரெண்டு மடங்கு அவன் யோசிச்சு பாருங்க. ஒரு முதல் அஞ்சு வருஷத்துல இந்த அழிச்சாட்டியம் பண்றவனுக்கு இன்னொரு தடவை வந்தாங்கன்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் வந்துடும். அந்த தைரியத்துக்கு வழிவகுக்க கூடாது. அதனால தான் எடப்பாடியார் தான் இதுக்கு சரியான ஆள். இவனுங்களுக்கு சாட்டையடி கொடுக்கணும்னா அவரை தவிர வேற யாருமே கிடையாது. அதுதான் உண்மை. இது எல்லாமே ஒரு பாயிண்ட்ல கனெக்ட் ஆகும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து போதை, சப்ஸ்டன்ஸ் அபியூஸ், இந்த ரெண்டும் தான் சார். போதை இன்னைக்கு ஒன்றும் இல்லை. நேற்று நாம் தமிழர் கட்சியிலேருந்து இளைஞர்கள் போய் இந்த காட்டு பகுதியில் அன்ஆத்தரைஸ்டா ஒரு பார் ரன் ஆயிட்டு இருக்கு சார்.
ம்
அந்த பாரை பிடிக்கிறாங்க. பாலிமர் டிவி உள்ள போனதால தெரியும். பாலிமர் டிவி மாதிரி ரெண்டு மூணு டிவி இருக்கிறதுனால சார் மக்களுக்கு உண்மையே தெரியுது. அவன் போய் அவன் ரெக்கார்ட் பண்றான் உள்ள காட்டு பகுதியில். அதுலதான் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அங்க குடிச்சிட்டு தான் போய் அடிச்சிருக்காங்க. ஆக போதை தான் அதற்கு காரணமே. அதை தானே அரசு ஊக்குவிக்குது. எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி இல்ல, எது டாஸ்மாகினுடைய வருமானம் தீபாவளி மூன்று நாட்களுக்கு மட்டும் எழுநூத்தி தொண்ணூத்தி கோடி, ஐநூறு கோடி டார்கெட் செட் பண்றாங்க. டார்கெட்டை மீறி போகுது, முந்நூறு கோடி எக்ஸ்ட்ரா. நீங்க புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு டார்கெட் வைக்கலாம் அவனுங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு அன்ஆத்தரைஸ்டு பார் ஒரு இடத்துல நடக்குது, அது பக்கத்துல வன்கொடுமை சம்பவம் நடக்குதுன்னா அங்க குடிச்சிட்டு தான் அங்க உள்ள போய் அருவாளை வச்சு ஒருத்த மண்டையில வெட்டி கூட இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணியிருக்காங்க மூணு மணி நேரம் வச்சு. இதை விட போதையை ஊக்குவிக்கக்கூடிய அரசாங்கத்தினால நடக்கிற ஒரு கொடுமை இதெல்லாம் தான். ஸோ அதனால இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை வந்து கம்ப்ளீட் கண்ட்ரோல்ல எடுக்கணும் மக்கள். இதை எடுக்கணும் அப்படின்னா எப்பயுமே எப்படி அதிமுக ஆட்சியிலேருந்து தெரியாம திமுக கொடுத்து விழி பிதுங்கி போய் மறுபடியும் அதிமுக கையில எடுத்து கொடுப்போம் தெரியுமா?
ஆமா,
இதெல்லாம் ஏறக்குறைய அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அவனுக்கு உள்ள தெரியாம உள்ள வந்துட்டானுங்க. வந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட்ரோல் எடுத்ததுலேருந்து எப்பயுமே திமுக ஒரு தடவை தெரியாத்தனமா கையில கொடுத்துருவோம். அவங்க பண்ண அழிச்சாட்டியங்கள் அட்டூழியங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தெரிச்சு வெளியில ஓடி வந்து தெரியுமா? அது மாதிரி மக்களாகிய நாம் தெரிச்சு வெளியில ஓடி வரணும். இப்படிப்பட்ட திமுக என்னைக்குமே டபுள் ஸ்டாண்டர்ட்ஸாகவும் டபுள் மைண்டடாகவும் தான் இருக்கும். அவன் தேவைக்கு எவனை வேணாலும் உள்ள சேர்த்துக்குவான், தேவையில்லைன்னா எவனை வேணாலும் வெளியில அனுப்புவான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியை தயவு செஞ்சு ஆதரிக்க கூடாதுன்றதா ஒரு நிலைப்பாடாக இருக்கு.
நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.